ஸோ அடுத்தது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து, சரி இப்போ ஷேர் மார்க்கெட்டில் எனக்கு ஒரு நாலேஜ் இல்லை, பங்கு சந்தையை பற்றி எனக்கு ஒரு நாலேஜ் இல்லை, இப்போ நான் என்ன செய்யலாம்? ஒரு முக்கியமான விஷயம் டிஸ்க்ளைமர் சொல்லிக்கொள்கிறேன். கெல், அதாவது எங்கள் நிறுவனத்துலேயும் வந்து ஒரு ஸ்டாக் ப்ரோக்கிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ எங்கள் த்ரூ வந்து நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். எங்களை போலவே பல கம்பெனிகள் இருக்குது. எந்த கம்பெனி த்ரூனாலும் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் அதில் நீங்கள் முக்கியமாக ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம் தான், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற நேரம் நீங்கள் ஒரு கம்பெனி த்ரூ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ அந்த கம்பெனியை வந்து நாங்கள் ப்ரோக்கிங் கம்பெனின்னு சொல்லுவோம். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணுறீங்களோ லாஸ் பண்ணுறீங்களோ, as long as நீங்கள் வாங்கி விற்கிற அந்த அளவை பொறுத்து இந்த கம்பெனிக்கு எப்படினாலுமே ஒரு கமிஷன் போகும். ஸோ நீங்கள் டிசிஷன் எடுக்கிற நேரம் அது எப்பயுமே வந்து உங்கள் இன்ஃபார்ம் டிசிஷனாக இருக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் ப்ராஃபிட் செய்கிறீங்களோ இல்லாட்டி உங்களுக்கு லாஸ் ஆகுதோ, அந்த ப்ரோக்கிங் பார்ட் செய்கிற கம்பெனிக்கு எப்படியுமே வந்து ப்ராஃபிட் தான் போகும். ஸோ எப்பயுமே வந்து நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட் இன்ஃபார்ம் பண்ணுற நேரம் நீங்கள் மார்க்கெட் படிங்க, நீங்கள் உங்கள் நாலேஜை வளர்த்து கொண்டு அதுக்கு பிறகு ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தொடங்கினோடனே பெரிய அமௌண்ட் போடாமல் ஒரு சின்ன அமௌண்ட் ஒன்று இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டாக் மார்க்கெட் எப்படி மூவ் பண்ணுதுன்னு சொல்லி பாருங்கள். அதாவது சில விஷயங்கள் இருக்குது, ஒரு கம்பெனி நல்லா ஃபியூச்சரில் ப்ராஃபிட் செய்யுதா இல்லையா, எதுவும் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்து தான் அந்த கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் டிசைட் ஆகும். ஆனால் இப்போ உங்களுக்கு இந்த எக்ஸ்பர்டீஸ் இல்லை, இந்த நாலேஜ் இல்லை, ஒரு ஃபுல் டைம் ஜாப் பண்ணுறேன், எனக்கு இது ரெண்டே ஒன்றா செய்யலைதுன்னா உங்களுக்கு இருக்கிற இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் தான் நான் முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ண யூனிட் ட்ரஸ்ட். இந்த யூனிட் ட்ரஸ்ட்லேயே குவான்டிடேட்டிவ் இக்விட்டி ஃபண்ட் அப்படின்னு ஒரு ஃபண்ட் இருக்குது. இந்த ஃபண்ட் என்ன செய்யும், நான் முதல்ல சொன்ன எக்ஸாம்பிளில் வர மாதிரியே முதலீட்டாளர்கள்ட்ட, அதாவது இன்வெஸ்டர்ஸ்ட இருந்து காசை கலெக்ட் பண்ணி அதை வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ இன்ஹவுஸ் எங்ககிட்ட ஷேர் மார்க்கெட், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி, இக்விட்டி மார்க்கெட் பற்றி நல்ல நாலேஜ் இருக்க எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்பர்ட்ஸை யூஸ் பண்ணி கிளைண்ட்ஸ்லேருந்து கேஷ் பூல் பண்ணி நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதுவும் ஒரு யூனிட் ட்ரஸ்ட் ஃபண்ட் தான். ஸோ அதோட பேர் தான் குவான்டிடேட்டிவ் இக்விட்டி ஃபண்ட். நான் முதல்ல சொன்ன எக்ஸாம்பிள் மாதிரி இந்த ஃபண்டுலையும் நீங்கள் as low as minimum 100 ரூபாலேருந்து start பண்ணலாம் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு. ஸோ ஆக்சுவலி கடைசி 5 வருஷம் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த இக்விட்டி ஃபண்ட், அதை நாங்கள் மேனேஜ் பண்ணுற இந்த இக்விட்டி ஃபண்ட் ஆன் ஆவரேஜ் சராசரியாக கிட்டத்தட்ட 24% ரிட்டர்ன் ஒரு வருஷத்துக்கு பே பண்ணியிருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் கையில் இருக்க எல்லா காசையும் கொண்டு வந்து ஸ்டாக் மார்க்கெட்லேயோ இல்லாட்டி வேறு வேறு இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ போடுங்கன்னு நாங்கள் சொல்ல வரலை. ஆனால் நீங்கள் எல்லா காசையும் பேங்க் எஃப்டியில் போடுற ஒரு ஆளாக இருந்திருந்தால் உங்களுக்கு ஆன் ஆவரேஜ் கடைசி ஒரு 4-5 இயர்ஸில் ஒரு 15-16% ரிட்டர்ன் கிடச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இல்லாட்டி இந்த இக்விட்டி ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா 5 வருஷத்தில் வந்து நீங்கள் போட்ட காசு டபுள் ஆகியிருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் கடைசி வருஷம் லோன், அதாவது 2024 நாங்கள் இதை மேனேஜ் பண்ண நேரம் கிட்டத்தட்ட 40%, அதாவது நீங்கள் ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா வருஷ கடைசியில் உங்களுக்கு 1,40,000 கையில் கிடச்சிருக்கும். ஸோ அகெயின் நான் திரும்ப சொல்ல வர்றது என்னென்னா, எல்லா காசையும் வந்து இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு தெரியாத இடங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ல வரல. இருந்தாலும் ஏதாவது part of your investment should be in these alternative products. முக்கியமாக ஒன்று உங்களுக்கு லேர்ன் பண்ணுறதுக்கு. அது மாத்திரம் இல்லாமல் எல்லா டிபாசிட்ஸையும் நீங்கள் பேங்க்லேயே வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் பேங்க்கில் வர இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறையும். ஸோ உங்களுக்கு ஒரு இன்கம்மை கூட்டிக் கொள்ளணும்னு சொன்னால் இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் கன்சிடர் பண்ணுறது நல்லது.